இன்றைக்கி ஒரு சிம்பிளான க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுவும் குட்டி வீடியோவாக பார்க்கலாம். அந்த அன்னைக்கு சண்டேங்க, ஒரு சண்டே அன்னைக்கு தான் நான் இந்த வீடியோவே எடுத்திருந்தேன். இந்த ஆர்டிஃபிஷியலாக வரக்கூடிய தோரணெல்லாம் மாட்டும் பொழுது க்ளீனாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அதெல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணல அப்படின்னா ரொம்ப அழுக்கு படிஞ்சு அசிங்கமாக டல்லாக இருக்கும். அட்லீஸ்ட் வந்து மந்த்லி ஒன்ஸாவது எடுத்து இதெல்லாமே சோப் வாட்டரில் க்ளீன் பண்ணி மாட்டிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிலைவாசலில் மட்டும் இதை மாட்டி வைக்கல, நம்ம வீட்டில் ரூமுக்கு போகிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும், அந்த இடத்துலையுமே நான் வந்து மாட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூம்லேயுமே நான் வந்து மாட்டி வச்சுருந்தேன். பட் இப்போது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நிலைவாசலுக்கு மட்டும் மாட்டிக்கலாம், மற்றது எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு பையில போட்டு எடுத்து வச்சிடலான்ற பிளானில் தான் எடுத்து கழுவிட்டுருக்கேன். ஆக்சுவலாக நான் வாஷ் பண்ணி ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. நல்லா ஒட்டடை சேர்ந்துருச்சு. நம்ம சுற்றிலும் ஒட்டடை அடிப்போம், ஆனால் அது கூட இது மேலெல்லாம் விழுந்து இதுலுமே ஒட்டடை நிறையவே சேர்ந்துட்டு இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப ஆசைங்க நிலவாசலில் வெட்டி வேறு தோழன் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா அஞ்சு ஃபைவ் ஃபீட்டில் நல்லா விற்குது இப்போலாம். அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குல்ல, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த லக்ஷ்மி தாயார்கிட்ட இருக்கிற இந்த மாலை மட்டும் எனக்கு கழட்ட முடியல. அந்த அன்னைக்கு ஹஸ்பண்டும் வீட்டில் இல்லை, அதனால் அதை மட்டும் விட்டுட்டேன், இன்னொரு நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒயிட் பூ மாலை வந்து மாமனாருடைய ஃபோட்டோவில் இருக்கும். டிட்டர்ஜென்ட் லிக்விட் வந்து எப்போவுமே ஃபைவ் லிட்டர்ஸ் வாங்கி வச்சுருவேன். அதை வந்து சின்ன பாட்டிலில் ரீஃபில் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிறது. பெரிய ப்ராசஸ் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன். டிட்டர்ஜென்ட் லிக்விடில் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருவேன். அதுக்கப்புறம் எடுத்து நல்லா தேய்ச்சிட்டு நல்ல வாட்டர்லாம் அலசி எடுத்துருவேன். அதுவே போதுமானது, ஃப்ரெஷ்ஷாக ஆகிடும். டோர் மேட்ஸ் கூட இதே மாதிரி தான் வாஷ் பண்ணுவேன். கொஞ்ச நேரம் சோக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா க்ளீனாக ஆயிரும். இந்த தடவை நிலவாசலுக்கு தோரணை மாற்றி மாட்டியிருந்தேன். ஆல்ரெடி மாட்டியிருந்ததே மாற்றலை, சரி வேறு மாட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு மாட்டிட்டு மற்ற ரெண்டுத்தையும் எடுத்து வச்சாச்சு. இந்த மாட விளக்கு ஸ்டாண்டு அந்த விளக்கு வந்து மதுரை பூஜா ஹெர்பல் ஷாப்புன்ற இன்ஸ்டா பேஜில் தான் வாங்கியிருந்தேன். உங்களுக்கும் வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் வைக்கிறேன். இப்போ மாற்றி மாட்டினதுக்கப்புறமா நல்லா இருக்குல்ல. Thank you.